சர்வமும் சந்தோஷம் தாயே. உங்களை அன்புடன் வஸ்தக்கின் வரவே தாங்கிடும். இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் 17, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் செப்டம்பர் 17 2025 ஒரு புதன்கிழமை, ஆவணி கிருஷ்ண பக்ஷம் கிசிப்பு ஏகாதசி திதி இன்று இரவு 11:39 வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கும். நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இன்று காலை 6:26 வரை இருக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 6:32 வரை நீடிக்கும். யோகம் பரிக யோகம் இன்று இரவு 10:54 வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி செப்டம்பர் 18ஆம் தேதி இரவு 9:37 வரை நீடிக்கும். கரணம் பவகரணம் இன்று காலை 11:57 வரை நீடிக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் இன்றிரவு 11:40 வரை இருக்கும். அதன் பிறகு கௌலவ கரணம் தொடங்கும். அசுப காலம் சாசா ராகு காலம் மதியம் 12:21 முதல் 1:52 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 7:48 முதல் 9:19 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 10:50 முதல் 12:21 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 11:57 முதல் மதியம் 12:45 வரை இருக்கும். வர்ஜ்யம் காலம் மதியம் மிசம்பரிஷம் யமஜியம் 2:28 முதல் 4:04 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:41 முதல் 5:29 வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு 12:06 முதல் 1:42 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இல்லை. ஆனந்தாதி யோகம் கத யோகம் இன்று காலை 6:26 வரை இருக்கும். அதன் பிறகு மாதங்க யோகம் பிரபாவியாக இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை 6:17 சூரியாஸ்தமனம் மாலை 6:24 நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு 1:47 சந்திராஸ்தமனம் மதியம் 3:46 நிகழும். சூரியன் இன்று முதல் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் கடக ராசியில் சஞ்சரிப்பார்.
பண்டிகைகள் மற்றும் விரதங்கள்: விஸ்வகர்மா ஜெயந்தி, கன்னி சங்கராந்தி, இந்திரா ஏகாதசி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் 17 2025 புதன்கிழமை. இன்று உங்களோட தினம் சாதாரணத்தை விட சிறப்பாக தொடங்கலாம். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவதால் மனதில் சற்று குழப்பமும் சோர்வும் உருவாகக்கூடும். இது இயல்பானது. ஆனால் உங்கள் வீட்டின் அமைதி, அலுவலக வேலைகள் அல்லது முக்கிய பயணங்கள் பாதிக்கப்பட வேண்டாம். பெரிய இலக்குகளை நோக்கி கவனம் செலுத்தும் நாளாக இதை மாற்றுங்கள். சிறிய பிரச்சனைகளை உணர்ந்து அதற்கு பெரும் முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். வேலைகளில் சில இடர்பாடுகள் அல்லது திடீர் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். அதனால் திட்டமிடாத பயணங்கள், சோர்வூட்டும் நடவடிக்கைகள் அல்லது சூதாட்டம் போன்றவற்றில் ஈடுபடாமல் அமைதியோடு செயல்படுங்கள். உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும். கவலை, சோகம் அல்லது எதிர்மறை எண்ணங்களை மனதில் வளரவிடாமல் அன்றாட செயல்களில் முழுமையாக ஈடுபடுங்கள். ஓய்வெடுக்கவும், உங்கள் உடலும் மனமும் பராமரிக்கவும், உங்கள் அன்புக்குரியவர்களை கவனிக்கவும் இன்று சிறந்த நாள். வாகனம் ஓட்டும்போது எச்சரிக்கையாக இருங்கள். எந்த பணியிலும் தன்னம்பிக்கை, கடின உழைப்பு ஆகியவை உங்கள் மூத்த ஆயுதமாக கருதுங்கள். ஏனெனில் அவையே வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்வதற்கான திறவுகோல்கள். கர்ப்பிணி பெண்கள் கூட விசேஷ கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏனெனில் சிறிய தவறுகளும் டுடே பெரும் விளைவுகளை உருவாக்கக்கூடும். ஸோ இந்த நீங்கள் புதிய திட்டங்கள் அல்லது முதலீடுகளை முன்னிட்டு முடிவெடுப்பதில் அவசரப்பட வேண்டாம். அனைத்தையும் கவனமாக பரிசீலித்து ஒவ்வொரு விருப்பத்தை ஆராய்ந்து செயல்படுவது சிறந்தது. நான் ஒரு முதியவர் அல்லது குடும்ப உறுப்பினரின் உடல்நிலை உங்களை சிந்திக்க செய்யும் பரபரப்பான நிலையில் இருக்கலாம். அதனால் அவர்களை அன்பும் கருணையுடனும் அணுகுங்கள். உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்த இந்த நாள் சாதகமாகும். சிறிய பரிசுகள், சனோட பூக்கள் அல்லது அன்பு செய்கைகள் மூலம் உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். தன்னம்பிக்கை உயரும் நாளாக இது இருக்கும். தொழில், கல்வி அல்லது தனிப்பட்ட வளர்ச்சியில் முன்னேற்றம் தெளிவாக காணப்படும். உதவிகரமானவர்களுக்கு உதவி செய்யும் முனைப்பும் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பெற முயற்சிக்கும் சக்தியும் அதிகரிக்கும். புதிய யோசனைகளை திட்டமிடுவதும் செயல்படுத்துவதும் இன்று சிறப்பாக நடக்கும். சவால்களை பயமின்றி மூலோபாயம் மற்றும் தைரியத்துடன் எதிர்கொள்ளுங்கள். இதுவே வெற்றிக்கான வழி. ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள், ஆன்மீக ஆர்வங்கள் மற்றும் நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது மனதை உற்சாகமாக மாற்றும். நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்பும் தன்னம்பிக்கையும் நேர்மறை எண்ணங்களும் இன்று பலமாகும். எதிர்காலத்திற்கான நம்பிக்கையும் பலப்படுத்தப்படும்.
இருப்பினும் குடும்ப உறவுகளில் சிறிய பாசக்கரப்புகள் ஏற்படலாம். அதனால் உரையாடல் மற்றும் புரிதலை பேணுவதில் கவனம் செலுத்துங்கள். இன்றுக்கு உங்கள் நாள் வாய்ப்புகளும் பொறுப்புகளும் ஒன்றாக இணைந்திருக்கும் ஒரு நாளாக இருக்கும். தேவையானவர்களுக்கு உதவி செய்வது முக்கியமான திட்டங்களில் கவனம் செலுத்துவதையும் உங்கள் வேலையின் தரத்தையும் உயர்த்தும் வழியாக அமையும். உங்கள் உறவுகளுக்கு சம்பந்தப்பட்ட சிறிய மன அழுத்தமான சூழ்நிலைகள் இன்று தீர்க்கப்படுவதை காணலாம். இது உறவுகளில் நல்லிணக்கத்தை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு சிறிது கவனம் செலுத்துவது பழைய சோர்வுகள் அல்லது பிரச்சனைகளை அதிகரிக்காமல் தடுக்கும். முக்கியமான பணிகளை திட்டமிடப்பட்ட நேரத்தில் முடிக்க முடியும். வேலை தேடுபவர்கள் இன்று சாதாரணத்தை விட சிறந்த முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தானம், மத பார்வை, சமூக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வெளிநாட்டில் வியாபாரம் செய்யும் ஒருவர் நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். வீட்டில் ஒரு உறவினரின் வருகை உங்கள் நாளை இனிமையாக்கும். கடந்த கால முடிவுகள் சில வருத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அவற்றை பயனுள்ள பாடமாக பார்க்குங்கள். வேலைகளில் மேலதிகாரியின் தவறுகளை உடனடியாக ஏற்காமல் உங்கள் இலக்குகளில் உறுதியாக இருக்கவும். மற்றவர்களின் விவகாரங்களில் தலையீடு சர்ச்சை உருவாக்கும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். மாணவர்கள் சிலர் மன அழுத்தத்தை உணரலாம். ஆனால் உடல் நலத்தில் முன்னேற்றமும் காணப்படும். வேலை மற்றும் குடும்பம் தொடர்பான சிக்கல்கள் மெதுவாக தீர்வடையும். மேலும் சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் அல்லது பதவி உயர்வும் கிடைக்கும். இன்றுக்கு உங்கள் நாள் எச்சரிக்கை, கவனம் மற்றும் திறனான செயல்பாட்டை தேடும் நாளாக அமையும். செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். திட்டமிடாத செலவுகள் அல்லது அவசர முடிவுகள் எதிர்காலத்தில் சிக்கல்களை உருவாக்கும். ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்த்தாலும் மனதில் சிறிய கவலைகள் இருக்கலாம். மேலும் நெருங்கிய உறவுகளுடன் தவறான புரிதல்கள் உறவுகளை பதட்டமடையச் செய்யும். எனவே அன்பும் கண்ணியமும் கொண்டு உறவுகளை பராமரிக்கவும். சில நேரம் தனியாக அல்லது அமைதியாக செலவிடுவது மனசுக்கான அமைதியையும் தெளிவான சிந்தனையையும் தரும். காதல் விஷயங்களில் இன்று சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆனால் நீங்கள் சந்திக்கும் நபர் உண்மையான, நேர்மறையான மற்றும் நம்பகமானவர் மட்டுமே ஆகும். புதிய காதல் உறவை தொடங்குவதற்கு முன்பு நட்பின் மூலமாக நம்பிக்கையும் புரிதலையும் உருவாக்கி அவர்களின் ஆளுமையையும் நடத்தை முறையையும் புரிந்து கொள்ள வாய்ப்பு கொடுக்கவும். எதிர்பாராத இழப்புகள் அல்லது திடீர் சம்பவங்கள் இதயத்தை பதற வைக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இருளுக்குப் பிறகுதான் வெளிச்சம் தோன்றும். எனவே பொறுமையும் நேர்மறை எண்ணங்களும் உங்கள் வழிகாட்டியாக இருக்கட்டும். இன்றைக்கு உங்கள் நாள் சுய கட்டுப்பாடு, தெளிவான மனநிலை மற்றும் புரிதலின் முக்கியத்துவத்தை உணர்த்தும். உடலிலும் மனதிலும் உள்ள வளங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் சிறிய மகிழ்ச்சிகளையும் திருப்தியையும் கண்டறியுங்கள். காதல் உறவுகளில் விரைவில் முடிவெடுக்க வேண்டாம். பணிவும் பரஸ்பர புரிதலும் கொண்டு ஒருவரையொருவர் அணுகுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். உங்கள் உடல் மனம் மற்றும் அன்புக்குரியவர்களின் நலனையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நீண்டகால பிரச்சனைகள் தீர்வற்றிருந்தால் நம்பகமான ஒருவரின் ஆலோசனை பெறுவது நல்லது. அன்றாட வேலையில் சிறிது ஓய்வெடுத்து பொழுதுபோக்குகளுக்கு நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் துணையுடன் சில இனிமையான தருணங்களையும் பகிருங்கள். அவசியமில்லாமல் வெளியே செல்ல தேவையில்லை. தொழிலில் புதிய வாய்ப்புகளை புறக்கணிக்காமல் உங்கள் திறமையையும் கற்பனையையும் வெளிப்படுத்துங்கள். குடும்பம் உங்கள் முயற்சியை பாராட்டும். இன்று உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும். அதனால் முக்கிய முடிவுகளை விட்டுவிடுங்கள். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும் இடத்திலே இதயத்தின் குரலை கேளுங்கள். அன்றாட பரபரப்பில் இருந்து சிறிது தூரமாகி சுயபரிசோதனை செய்து மனதை சமநிலைப்படுத்துங்கள். இதுவே நாளை சிறப்பாக மாற்றும் சக்தியாக இருக்கும். போதைப் பொருள்கள் உங்கள் வாழ்வுக்கும் குடும்பத்தினரின் நலனுக்கும் தீங்கு விளைவிக்கும் என்பதால் அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். கடந்த சில காலங்களில் உங்கள் வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் இன்று முதல் நிலைமைகள் நேர்மறையான மாற்றத்தை வெளிப்படுத்தும். அதிர்ஷ்டம் உங்களுடன் உள்ளது. கடின உழைப்பின் பலனும் மெதுவாக வெளிப்படும். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். சூழல் சாதகமாக இருக்கும். இதனால் வருமான முன்னேற்றமும் ஏற்படும். இருப்பினும் பொறுமையின்றி எடுக்கப்பட்ட விரைவு முடிவுகள் எதிர்ப்பிளவுகளை உண்டாக்கும். எனவே ஒவ்வொரு நடவடிக்கையையும் நன்கு சிந்தித்து எடுக்க வேண்டும். வணிகம் மற்றும் வேலைகளில் முழு கவனம் செலுத்த வேண்டிய நாள் இது. அவசியமான பயணங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணத்தை வசூலிக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். வணிக பெண்கள் தங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பால் நல்ல லாபத்தை பெற முடியும். அதே நேரத்தில் அரசு துறையில் பணிபுரிப்பவர்களுக்கு சிறப்பு அதிகாரம் அல்லது பொறுப்பு கிடைக்கும் நாளாக இது அமையும். இந்த மாறிவரும் காலநிலையில் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆகையால் உங்கள் உணவு பழக்கங்கள் மற்றும் அன்றாட செயல்பாடுகளை சீர்படுத்துங்கள். இன்று உணர்ச்சிகள் மிகச் சுறுசுறுப்பாகும். சில நேரங்களில் அது கவலை அல்லது குழப்பத்தை உருவாக்கும். எனவே எந்த முக்கியமான முடிவையும் எடுக்க முன் ஒரு நிமிடம் நின்று நிதானமாக யோசிக்கவும். மனநிலையை சமநிலைப்படுத்த உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் கற்பனை செயல்கள் அல்லது பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் நேரத்தை செலவிடுங்கள். இது உங்கள் கவனத்தை திருப்பி அமைதியான மனதை உருவாக்கும். மேலும் நாளை எதிர்கொள்ளும் சக்தியையும் உறுதியையும் அதிகரிக்கும்.